உயிரினும் இனிய தமிழ் மொழிக்கும் தமிழ் இனத்துக்கும் தமிழ் குலத்துக்கும் ஆதியிலே இசை தமிழிலேதான் வந்தது என்பதை நிரூபிக்கின்ற வகையில் இசைஞானி இளையராஜா அவர்கள் லண்டன் மாநகரம் சென்று சிம்பொனியை மீண்டும் ஒருமுறை அதை 35 நாட்களிலே குறிப்புகளை எழுதி 2 நாட்களிலே அவற்றை பதிவு செய்து லண்டன் மாநகரிலே 90 இசை கலைவாணர்கள் இசை கருவிகளை இசைக்க அற்புதமான இசை படைப்பை அங்கே தந்து உலகம் பூராவிலும் இருக்கின்ற இசை ரசிகர்களினுடைய நெஞ்சிலே அவர்கள் நிரந்தரமாக குடியேறிவிட்டார்கள். முதல் முறை அவர்கள் இந்த சிம்பொனி இசை அமைத்து விட்டு வருகிற போது இந்தியாவினுடைய தொலைக்காட்சிகளோ வானொலியோ அதை வெளியிடவில்லை என்று நான் நாடாளுமன்றத்திலே கடுமையாக மத்திய அரசை நான் குற்றம் சாட்டினேன். எதற்கோ நீங்கள் மணிக்கணக்காக போட்டுக் கொண்டிருக்கிறீர்கள், 20 மணி நேரம் கிரிக்கெட்டை காட்டிக் கொண்டிருக்கிறீர்கள், காட்டுங்கள். ஆனால் யாராலும் செய்ய முடியாத ஒரு சாதனையை, ஒரு கொரியாக்காரன் சாதிக்க முடியாததை, ஒரு ஜப்பான்காரன் சாதிக்க முடியாததை, ஆசியா கண்டத்திலே வேறு எவரும் சாதிக்க முடியாததை நம்ம ஊர் பண்ணைப்புரத்து இளையராஜா அவர்கள் சாதித்து காட்டியிருக்கிறார்கள் என்பதை கூட நீங்கள் உங்களுடைய ஊடகங்களிலே, வானொலியிலே, தொலைக்காட்சியிலே காட்டவில்லை என்பது மன்னிக்க முடியாதது என்று சொல்லி நான் 10 நிமிடம் கடுமையாக பேசினேன்.